வணக்கம், இது yetho special youtube channel. வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இன்றைக்கி நம்ம nethili meen fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ நெத்திலி மீனுக்கு தான் இந்த அளவு நான் சேர்த்துருக்கேன். அப்போது நீங்கள் எவ்வளோ சேர்க்குறதுன்னு பார்த்து போடுங்க. அடுத்ததாக மல்லித்தூள் அதே அளவுக்கு போட்டுக்கோங்க. அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து நம்ம ஏற்கனவே மீன்லேயே போட்டு நம்ம அலசிடுறனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் இருந்தால் போதும். நெத்திலி மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான். நான் வந்து காஷ்மீரிக் சில்லி மிளகாத்தூள் போடுறேன். அது வந்து காரம் இருக்காது, கலரிங் மட்டும் அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா லைட்டாக நார்மல் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சில்லி தான் சேர்க்குறேன் நான். இது வந்து கலரிங் அட்ராக்டிவாக கிடைக்கும் நமக்கு, அதனால் இந்த கலர் மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது வந்து ரைஸ் மாவும் கார்ன் மாவும் சேர்த்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு, அதாவது ரைஸ் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கார்ன் மாவும் எடுத்துக்கோங்க. சால்ட் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அந்த இன்க்ரீடியன்ட் அளவாக போட்டுக்கோங்க. லெமன் வந்து அரைப்பழம் மட்டும்தான் பிழிஞ்சு விட போகிறேன். ஏன்னா நான் கால் கிலோ தான் சொன்னேன் இல்லையா, அதனால் அரைப்பழமே ஜாஸ்தி. அதனால் அதுவும் சின்ன பழம் தான் இது, அதனால் இந்த அளவு பிழிஞ்சு விட்டுக்கிறேன். தண்ணி அளவாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப லிக்விட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப நேரம் ஊற வேண்டியது வரும். திருப்பி நம்ம வந்து ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா கார்ன் மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். ரொம்ப சேர்த்தாலும் ஃபுல் கோட்டிங்கும் அதே ஆன மாதிரி இருக்கும், மீனோட டேஸ்ட் நமக்கு இல்லாமல் போயிடும். அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு விட்டிங்கன்னா தண்ணி அளவு வந்து கூடாது. நான் சொன்ன மாதிரி லைட்டாக கூடிடுச்சுன்னா கொஞ்சமாக கார்ன் மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த டைம்லேயே சால்ட் வந்து எவ்வளோ இருக்குன்னு இந்த பொடியிலேயே இன்க்ரீடியன்ட்லேயே நம்ம பார்த்துடணும். அப்போ தான் ஃபிஷ்ஷில் வந்து கரெக்டாக இருக்கும். meen அலசும் போதே நிறைய உப்புக்கள் போட்டு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ மீனில் வந்து கொஞ்சம் உப்பு பிடிச்சிருக்கும். அதனால் அளவாக போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. பொடியில் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதே போல் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலா ரெடி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சுத்தமாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி அந்த பொடியில் அது அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுட்டோம். அதனால் கொஞ்சம் தண்ணி கூடுனாலும் ரொம்ப ஒரு மாதிரி நீராக வந்துட்டுருக்க மாதிரியே இருக்கும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் அப்படி கூடுனா நீங்கள் கார்ன் மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுவே கொஞ்சம் தண்ணி வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் உடனே பொரிக்க போகிறதுனால ஓரளவுக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கார்ன் மாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வச்சு தான் செய்ய போகிறீங்கன்னா இதை ஹாஃப் அன் ஹவர் வச்சாலே அந்த தண்ணி எல்லாமே உறிஞ்சிரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை விட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி கொஞ்சம் மூவ் பண்ணி போடுங்க. ஏன்னா கார்ன் போட்டிருக்கனால அது ஒட்டிக்கும்.
meen போடும்போது அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஏன்னா ஒரு meen வெந்தும் இன்னொரு meen வேகாமையும் இருக்கும். ஸோ எல்லா மீனும் ஈவனாக இருக்கணும்னா நம்ம சிம்மில் வச்சு செஞ்சோன்னா கரெக்டாக இருக்கும். நான் சிம் அளவுக்கு தான் meen போட்டிருக்கேன், அதனால எனக்கு இதே கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஒரே டைமில் ஜாஸ்தி போட போகிறீங்க அப்படின்னா மீடியமில் வச்சுக்கோங்க. பட் திருப்பி விடும்போது சென்டரில் இருக்கிறத மட்டும் ஃபஸ்ட்டே திருப்பி விட்டுருங்க, அதுதான் சீக்கிரமாக குக் ஆகிடும். அப்புறம் சுற்றி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கலாம். எந்த ரே எந்த டைமில் எப்படி போட்டோமோ அதே வரிசையில் நம்ம போட்டு எடுத்துகிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, இந்த meen வந்து அலசும் போதே ரொம்ப சாஃப்டான மீனாக இருந்தது. இது வந்து நம்ம பொரித்து எடுக்கும்போதும் அதே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே கல்லுலேயே ஒட்டிக்கும். அதனால ரொம்ப பக்குவமாக மைல்டாக தான் இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ நீங்கள் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த கோட்டிங் எல்லாமே அப்படியே அந்த மீனில் இறங்கிடும். உடனே திருப்பி விட்டால் meen கண்டிப்பாக பிஞ்சு போயிடும். ஸோ அடியில் ஒட்டி அது எல்லாம் கோட்டிங் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மீனை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறணும். பாருங்கள், எடுத்தாச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக மீடியம் ஸ்டீமில் வச்சு அது வேகிற வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கனாலே சூப்பராக கோட் ஆகிடும். எதுவுமே அந்த பாத்திரத்தில் வந்து பிடிக்காது. இது செகண்ட் டைம் போடுறனால அந்த மீதி இருக்கிற அந்த இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்து ஊற்றிருக்கனால கொஞ்சம் திக்காக இருக்குது. அவ்வளோதான், சூப்பராக கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.